நமது சிறப்பு விருந்தினர்களின் வருகையால் அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மாணவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
போட்டோ பாருங்க சார். இங்க பாருங்க, பாருங்க மேடம், அப்படி இங்க பாருங்க, ரைட்டா இங்க பாருங்க சார், அங்க பாருங்க, வெயிட் பண்ணுங்க.
Okay, thank you.
ஓகேண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இப்ப தேவேந்திர காலேஜ் ஆஃப் பிசியோதெரபி திருநெல்வேலியில இருந்து பேசிட்டு இருக்கோம். இங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து பவானி ஆறு அப்படிங்கிற டீம்ல இருந்து பொங்கல் நாங்க செலிப்ரேட் பண்றோம். இங்க என்னன்னா விவசாயிகளை வந்து நம்ம பெருமைப்படுத்துற விதமா அவங்களுக்கான பொங்கல் பரிசுகள், அவங்கள ரெப்ரசன்டேட் பண்ற மாதிரி சின்ன சின்ன கைவினை பொருட்கள், தஞ்சாவூரின் பெருமை, தமிழ்நாட்டின் சிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இங்க நாங்க வந்து செஞ்சு வச்சிருக்கோம். நன்றி.
என் பேரு கார்த்திகா. நான் வந்து அல்மேட்டி கல்லூரி, அல்மேட்டி செவிலியர் கல்லூரியில படிச்சு வருகிறேன். நாங்க வந்து இந்த ஆண்டு பொங்கல் விழா கொண்டாடுறோம். எங்க ஊர், எங்க கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு. எங்க கிராமத்து பேரு தென்பண்ணை. நாங்க இது என்ன கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்கோம்னா, கிராமம் அண்ட் சிட்டி, கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்கும், சிட்டி வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுதான் எங்களோட கான்செப்ட். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சீர்பெற்று திருமேனி வாழும் சீமைதனில், திருநெல்வேலி சீமைதனில் போர்கண்டு பொன்முக வாங்கும் தென்பண்ணை சீமையில் வாழ்கின்ற என் கல்லூரி மாணவர்கள் இன்று பொங்கல் விழா கொண்டாட வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்கள் பொங்கல் விழாவின் கான்செப்ட் என்னன்னா, நாட்டுப்புறத்துக்கும் சிட்டி வாழ்க்கைக்கும் பொங்கல் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.